இன்றைய தினத்தை காசா மக்களின் எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகின்ற நாள் என்று கூறலாம். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்து இஸ்ரேலின் எதிர்காலம் தொடர்பான முடிவுகளை எடுக்க இருக்கின்ற தினம் என்று இன்றைய நாளை குறிப்பிடலாம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்கா வந்த நெதன்யாகு நேற்று திங்கட்கிழமை அமெரிக்கா சார்பாக மத்திய கிழக்கு விவகாரங்களை கையாண்டு வருகின்ற ஸ்டீவ் விட்காஃபை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை நடாத்தியிருந்தார். இன்றைய தினம் அமெரிக்க நேரப்படி மாலையில் அவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்து மேற்கொள்ள இருக்கின்ற பேச்சுவார்த்தைகளின் முடிவினைத்தான் உலகம் ஆவலோடு அதேவேளை அச்சத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. ஏனென்றால் பலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சினைக்கான அல்லது காசா இஸ்ரேல் பிரச்சினைக்கான தீர்வை நோக்கி நிலைமை நகர்ந்து கொண்டிருக்கின்ற முக்கியமான காலகட்டத்தில் இடம்பெறுகின்ற சந்திப்பு இது. இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சினையில் கடும் போக்கு மனப்பான்மை கொண்ட இரண்டு தலைவர்கள் சந்தித்து பேசுகின்ற இன்றைய நாளின் முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கப் போகின்றது என்பதை பொறுத்துத்தான் மத்திய கிழக்கின் எதிர்காலம் தங்கியிருக்கின்றது. உலகை பற்றியோ உலகின் நியதிகள் பற்றியோ நீதி நியாயம் பற்றியோ எந்த விதத்திலும் அக்கறைப்படாத அந்த இரண்டு தலைவர்களினதும் சிந்தனைகள் எப்படி இருக்கப் போகின்றன என்கின்றதான ஆருடங்கள் தான் தற்பொழுது பல ஊடகங்களினதும் முக்கியமான தலைப்புச் செய்திகளாகி கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் நெத்தனியாகுவுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையே இங்கும் அங்குமாக சில கருத்து பேதங்கள் இருந்தாலும் இஸ்ரேல் என்கின்ற தேசத்தை திடப்படுத்துவதிலும் விரிவாக்குவதிலும் அந்த இரண்டு தலைவர்களுமே ஒரே நிலைப்பாட்டில் தான் நின்று கொண்டிருக்கின்றார்கள். காசாவில் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற யுத்த நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்து மறுபடியும் யுத்தத்தை ஆரம்பிக்கப் போவதாக கூறிவிட்டுத்தான் அமெரிக்கா புறப்பட்டிருந்தார் நெத்தனியாகு. அக்டோபர் 7ஆம் திகதி ஹமாஸின் தாக்குதலை தொடர்ந்து ஆரம்பமான யுத்தம் இஸ்ரேலின் வரைபடத்தை முற்றிலுமாக மாற்றியமைத்து விட்டதாகவும் அந்த நேரத்தில் இருந்த இஸ்ரேல் தற்பொழுது இல்லை என்று நெத்தனியாகு சுட்டி காண்பித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. காசாவையும் லெபனானின் சில பகுதிகளையும் சிரியாவில் பரப்பளவில் காசாவை விட அதிக நிலப்பரப்பையும் கடந்த சில மாதங்களில் இஸ்ரேல் கைப்பற்றி தனது எல்லைகளை நாலாபுறமும் விரிவுபடுத்தியுள்ளதை சுட்டி காண்பித்துத்தான் நெத்தனியாகு இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
மறுபக்கம் டொனால்ட் ட்ரம்பை எடுத்துக்கொண்டால் யூதர்களுக்கு நிகராக இஸ்ரேலிய விஸ்தரிப்பு நிலைப்பாட்டை கொண்டவர்தான் டொனால்ட் ட்ரம்ப். அவர் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் தான் ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகராக அமெரிக்கா அங்கீகரித்திருந்ததுடன் அமெரிக்காவின் தூதரகத்தை ஜெருசலேமுக்கு மாற்றவும் செய்திருந்தார். அது மாத்திரமல்ல, இஸ்ரேல் ஆக்கிரமித்து வைத்திருந்த சிரியாவின் நிலப்பரப்பான கோலான் பீடபூமி பகுதிகளை இஸ்ரேலின் ஒரு பகுதியாக அமெரிக்கா அங்கீகரித்திருந்ததும் அவருடைய ஆட்சி காலத்தில் தான். இஸ்ரேலிய விஸ்தரிப்புவாதத்தின் மிக முக்கியமான இரண்டு புள்ளிகள் மேற்கொள்ளுகின்ற இன்றைய சந்திப்பு என்பது கிரேட்டர் இஸ்ரேல் என்கின்ற ஒரு இலக்கை நோக்கிய நகர்வாக இருக்கலாமோ என்கின்ற கோணத்திலும் சிலர் பார்த்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இந்த பின்னணியில் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் காசா தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்ட ஒரு முக்கிய அறிவிப்பையும் நாம் பார்க்க வேண்டியிருக்கின்றது. தற்பொழுது காசாவில் வாழ்ந்து வருகின்ற அத்தனை பலஸ்தீன மக்களையும் காசாவை விட்டு வெளியேற்றும் எண்ணத்தை டொனால்ட் ட்ரம்ப் சில தினங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தார். காசாவில் தற்பொழுதுள்ள அத்தனை பலஸ்தீன மக்களையும் ஜோர்தான் மற்றும் எகிப்து போன்ற நாடுகளுக்கு அகதிகளாக அனுப்பி வைத்துவிட்டு காசாவை முற்றிலுமாகவே மனிதர்கள் இல்லாத பிரதேசமாக மாற்றி காசாவை சுத்திகரிக்கும் ஆலோசனையை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருந்தார். காசாவில் இருந்து வெளியேற்றப்பட இருக்கின்ற பலஸ்தீன அகதிகளை ஜோர்தானும் எகிப்தும் ஏற்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் அவர் இரண்டு நாடுகளுக்கும் முன்வைத்திருந்தார். மத்திய கிழக்கு நாடுகளோ அல்லது ஹமாஸ் உட்பட பலஸ்தீன அமைப்புகள் எவையுமே டொனால்ட் ட்ரம்பின் அந்த அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ளவில்லை. டொனால்ட் ட்ரம்பின் அந்த கோரிக்கையை ஜோர்தானோ அல்லது எகிப்தோ கூட ஏற்கவில்லை. காசாவில் வாழுகின்ற மக்களை முற்றாகவே காசாவை விட்டு வெளியேற்றுவது என்கின்ற அந்த விடயம் நடைமுறை சாத்தியம் இல்லை என்பதை விட ஒரு மிகப்பெரிய சமூக கூட்டத்தை தமது பாரம்பரிய வாழ்விடங்களில் இருந்து வெளியேற்றியாவது இஸ்ரேல் பலஸ்தீன பிரச்சினைக்கு தீர்வை கண்டுவிட வேண்டும் என்கின்ற டொனால்ட் ட்ரம்பின் நிலைப்பாட்டைத்தான் இங்கு நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. குழந்தைகள், பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள் என்று சுமார் 21 லட்சம் மக்கள், அவர்கள் பலஸ்தீனர்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அவர்களை தமது பாரம்பரிய வாழ்விடங்களில் இருந்து வெளியேற்றுவது முற்றிலுமாகவே ஒரு இன சுத்திகரிப்புத்தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஐநா சாசனத்தின்படி அது ஒரு இன அழிப்புத்தான்.
ஹமாஸ் என்கின்ற பயங்கரவாத இயக்கம் அழிக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. யூதர்கள் அங்கு இருக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டு பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்ற ஹமாஸ் போன்ற அமைப்புகள் நிச்சயம் அழிக்கப்பட வேண்டியவர்கள்தான். அதேபோன்று from the river to the sea என்று கூறிக்கொண்டு இஸ்ரேலை உலக வரைபடத்தில் இருந்து அழிக்க துடிக்கின்ற ஈரான் போன்ற நாடுகளுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல் நடாத்துவதும் அவர்களுடன் யுத்தம் புரிந்து தன்னை தற்காத்துக் கொள்வது என்பதும் கூட ஏற்புடைய ஒரு நியதிதான். ஆனால் காசாவில் இருக்கின்ற பலஸ்தீன மக்களை கொலை செய்வது என்பதோ அல்லது அவர்களை காசாவை விட்டு முற்றாகவே வெளியேற்றுவது என்கின்ற காரியமோ மனிதநேயத்தை நேசிப்பவர்களால் நிச்சயம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமே என்பதில் சந்தேகம் இல்லை. பலஸ்தீனம் என்றும் இஸ்ரேல் என்றும் அழைக்கப்படுகின்ற மண்ணில் வாழ்வதற்கான முழு உரிமை யூதர்களுக்கும் இருக்கின்றது, பலஸ்தீன மக்களுக்கும் இருக்கின்றது. இணைந்தோ அல்லது பிரிந்தோ அந்த இரண்டு இனங்களும் அந்த பூமியில் வாழ்ந்துதானாக வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் போன்ற வல்லரசுகளின் தலைவர்கள் அந்த இரண்டு தரப்புகளையும் அங்கு எப்படி வாழ வைப்பது என்கின்ற புள்ளியை நோக்கித்தான் பயணிக்க வேண்டுமே தவிர இன அழிப்பினூடான ஒரு சமாதானத்தை அங்கு பெற்றுவிடலாம் என்கின்ற தளத்தில் பயணிப்பது நிச்சயம் மானிடத்தை அழித்துவிடும் படியான ஒரு செயலாகவே வரலாற்றில் பதியப்பட்டுவிடும். இன்று சந்தித்துக் கொள்ள இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பும் சரி, பெஞ்சமின் நெதன்யாகுவும் சரி, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சாதகமான ஒரு முடிவைத்தான் வெள்ளை மாளிகையில் நின்றபடி இன்று அறிவிக்கப் போகின்றார்கள். ஒருவேளை சமாதான மூலாம் பூசி சில ராஜதந்திர சொல்லாடல்களில் அவர்களது கூட்டு அறிவித்தல் வெளிவந்தாலும் கூட இஸ்ரேலின் இருப்புக்கு விரோதமாகவோ அல்லது அமெரிக்க நலன்களுக்கு விரோதமாகவோ அவர்களது முடிவுகள் இன்றைய தினம் இருக்கப் போவதே இல்லை. இராணுவ தீர்வினூடான சமாதானம் என்கின்ற தந்துரோமாய சொல்லாடலோடுதான் அவர்களது எதிர்கால நடவடிக்கைகள் அமைவதற்கு சாத்தியம் இருப்பதாக கூறுகின்றார்கள் நோக்கர்கள். நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக இந்த விடயத்துடன் தொடர்புபட்ட இரண்டு செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். முதலாவது செய்தி, இன்றைய தினம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கும் பெஞ்சமின் நெதன்யாகு நாளைய தினம் அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகனில் அமெரிக்காவின் முக்கிய படைத்துறை உயரதிகாரிகளை சந்திக்கின்றார். அடுத்த நாள் வியாழக்கிழமை அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்களையும் அவர் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நடத்த இருக்கின்றார். இரண்டாவது செய்தி, நிலக்கீழ் தளங்களை தாக்குவதற்கு பயன்படுத்தக்கூடிய 2000 ராத்தல் எடையுடைய சக்தி வாய்ந்த குண்டுகளை இஸ்ரேல் பாவிக்கக்கூடாது என்று அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருந்த தடையை கடந்த வாரம் நீக்கியுள்ளது அமெரிக்கா. இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்கா விதித்திருந்த ஆயுத கட்டுப்பாடுகளையும் தளர்த்தியுள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது.
இஸ்ரேலுக்கு பைடன் அரசாங்கம் தடை விதித்திருந்த 2000 ராத்தல் எடையுடைய MK84 என்கின்ற குண்டுகள் மிக சக்தி வாய்ந்த குண்டுகள் என்பதுடன் மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய குண்டுகள். காசா யுத்தம் ஆரம்பமானதைத் தொடர்ந்து சுமார் 15,000 MK84 குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்கியிருந்தது அமெரிக்கா. காசாவில் பொதுமக்கள் உயிரிழப்புகள் அதிகரித்ததைத் தொடர்ந்து இந்த MK84 குண்டுகளை காசாவில் பயன்படுத்தக்கூடாது என்கின்ற கட்டுப்பாட்டை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு விதித்திருந்தது. அத்தோடு 6500 500 ராத்தல் எடையுள்ள குண்டுகள், 3000 Hellfire precision guided air to ground missiles, 1000 bunker buster குண்டுகள், இவை போன்று ஏராளமான அழிவை ஏற்படுத்தக்கூடிய குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்காமல் இழுத்தடித்தும் வந்திருந்தது அமெரிக்கா. ஆனால் தற்பொழுது இந்த குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். இதில் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், அழிவின் குண்டுகளை இஸ்ரேலுக்கு வழங்கும்படியான உத்தரவை டொனால்ட் ட்ரம்ப் எப்பொழுது வழங்கினார் தெரியுமா? காசா மக்களை காசாவில் இருந்து வெளியேற்றி காசாவை சுத்திகரிக்கும் திட்டத்தை ட்ரம்ப் அறிவித்திருந்தார் அல்லவா? அந்த அறிவித்தலை அவர் விடுப்பதற்கு முதல் நாள் தான் MK84 குண்டுகளை வீசுவதற்காக இஸ்ரேலுக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகளை டொனால்ட் ட்ரம்ப் தடுத்து இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.